பிஜேபியை வந்து பின்பற்றி அவங்க அனுப்பிச்ச ஆளை தான் இது முன்னாடி போ முன்னாடி போன பின்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திமுக பற்றியே பேசுங்க, ஆனால் எங்களையும் சேர்த்து பேசுங்க. அப்புறம் வந்து இப்போ இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக தான் முழு குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. இதில் பிஜேபியும் பின் செயல்பாடு இருக்குது. நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிற அழகிற மாதிரி அந்த கணக்கில் வந்து இது கூட்டுங்கிற மாதிரி ஒரு கதை வந்து சொல்லிங்க.
இதெல்லாம் கதைகள் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தான் நினைக்கிறேன். அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக தான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன். அது யார் கூடன்னா அது போக போகத்தான் தெரியும்
விஜய் தலைமை கூட்டணினா இப்போ அவர் சிஎம் கேண்டிடேட்டு அதிமுக வந்து எடப்பாடி சார் வந்தாங்கன்னா அவர் எப்படி சிஎம் கேண்டிடேட் அந்த மாதிரி ஒத்துப்பாங்க சார் அதிமுக?
சார். எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். இப்ப தமிழ்நாட்டில் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன். திமுக தலைமையிலான கூட்டணி, என்டிஏ கூட்டணி, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி, அதுபோல நண்பர் சீமான் அவர்கள் தனித்தே நிற்பேன்னு நான்கு முனை போட்டி உருவாகும். இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல அவரை இவரை ஏத்துக்குவாரா, இவரை அவரை. ஆனா பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்கால் தங்களால் சோபிக்க முடியாது தலைமை தலைமையில அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அவங்க யாரோ ரெண்டு பேரு இவங்க கட்சிக்காரங்களே, பழனிசாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை அசைத்து விட்டு, ஏன்னா பார்த்தவங்களாம் அந்த T T shirt A D M K T shirt போட்டிருக்கிறத தொலைக்காட்சிகளே பார்த்தோம். அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு போல் செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது.